வணக்கம். வீட்டிற்கு ஒரு முருங்கை மரம் வளர்த்து வந்தால் குடும்பத்தில் ஆரோக்கியத்திற்கு குறைவிருக்காது என்பார்கள் முன்னோர்கள். இதனால் தான் முருங்கையை கற்பகத்தரு என்றே சித்தர்கள் அழைத்தனர். முருங்கையின் பயனை நம் முன்னோர்கள் ஆண்டாண்டு காலமாக அனுபவித்து வந்துள்ளனர். உலகத்தையே வென்ற மகா அலெக்சாண்டர் இந்தியாவிற்கு எதிரான போரில் தோற்க காரணமாக இருந்ததே முருங்கை கீரையை உண்ட இந்திய போர் வீரர்கள் சளைக்காமல் போர் புரிந்ததன் விளைவுதான் என்று ஒரு கருத்து நிலவுகின்றது. இதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கின்றது என்பதை நாம் அறியோம். ஆனால் முருங்கைக்கீரையில் எந்த சத்துக்கும் குறைவில்லை என்பதை நாம் அறிவோம். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து செல்ல மறக்காதீங்க. இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பிளையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள். முருங்கைக்கீரையில் கால்சியம், இரும்புச்சத்து, vitamin B, vitamin B2, vitamin C ஆகிய சத்துக்கள் அதிகம் இருக்கின்றன. பூக்களை அதிலுள்ள பருப்புடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் உடலுக்கு நல்ல பலன் கிடைக்கும். காய்களை அன்றாட உணவில் சேர்த்து கொண்டால் சளி குறையும். சிறுநீரை பெருக்கவும் மலமிளக்கவும் முருங்கை பயன்படுகின்றது. முருங்கைக்கீரை தலை நோய்க்கு நல்ல மருந்தாகும். பூக்கள் கண்களுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். நாக்கு சுவையின்மையை குணமாக்கும். முருங்கை இலைகளில் இரும்பு, தாமிரம், சுண்ணாம்பு சத்து ஆகியவை இருக்கின்றன. இந்த இலைகளை நெய்யில் பொரித்து சாப்பிட்டால் இரத்த சோகை உள்ளவர்களின் உடம்பில் நல்ல இரத்தம் ஊறும். தோல் வியாதிகள் தீரும். முருங்கைப்பட்டை உலோக சத்துக்கள் நிறைந்தது. நரம்பு கோளாறுக்கு ஒரு நல்ல மருந்து. கடுமையான இரத்த சீதபேதி, வயிற்றுப்புண், தலைவலி, வாய்ப்புண் இந்த வியாதிகளுக்கெல்லாம் முருங்கைக்காய் கை கண்ட மருந்து. ஆரஞ்சை போல 7 மடங்கு வைட்டமின் சி அடங்கியது. பாலில் இருப்பதைப் போல 4 மடங்கு சுண்ணாம்பு சத்து அடங்கியது. கேரட்டில் இருப்பதைப் போல 4 மடங்கு வைட்டமின் ஏ அடங்கியது. வாழைப்பழத்தைப் போல 3 மடங்கு பொட்டாசியம் அடங்கியது. தயிரில் இருப்பதை விட 2 மடங்கு புரோட்டீன் அடங்கியது. இரும்புச்சத்து அபரிமிதமாக உள்ளது. எந்த கீரையையும் விட 75 மடங்கு இரும்புச்சத்து அதிகம். இப்பொழுது முருங்கைக்காய் குழம்பு எப்படி வைப்பது என்று பார்க்கலாம். முதலில் வாணலியை அடுப்பில் வைத்து எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் மற்றும் கறிவேப்பிலை சேர்த்து தாளிக்கவும். பிறகு இதில் தக்காளியை சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். இதில் நறுக்கி வைத்துள்ள முருங்கைக்காயை சேர்த்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து கிளறிவிட வேண்டும். பிறகு இதில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி காயை நன்றாக வேகவிட வேண்டும். காய் வெந்தவுடன் புளிக்கரைசலை ஊற்றி கொதிக்க விட்டால் சுவையான குழம்பு ரெடி. அடுத்து முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்வதென்று பார்க்கலாம். முருங்கைக்கீரையை சுத்தம் செய்து உருவி வைத்துக் கொள்ள வேண்டும். சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய், வெங்காயத்தை சேர்த்து வதக்கவும். வெங்காயம் வதங்கியதும் முருங்கைக்கீரையை சிறிது தண்ணீர் மற்றும் உப்பு சேர்த்து நன்றாக வதக்குங்கள்.
பொதுவாக நாம் வாங்கி சமைக்கும் மற்ற கீரைகளுக்கெல்லாம் எந்தவித மருந்தடிக்கிறார்கள், எவ்வளவு அளவு அடிக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிவதில்லை. ஆனால் அனைத்து கீரைகளையும் விட அதிக சத்துக்கள் நிறைந்த முருங்கை கீரையை நாம் வசிக்கும் பகுதியிலேயே வீட்டில் வளர்ப்பவர்களிடம் வாங்கலாம். முருங்கை இலையை பொடியாக்கி மாத்திரைகளாகவும் பயன்படுத்தும் அளவுக்கு இதன் மகத்துவம் உள்ளது. சுலபமாக மருந்தில்லாமல் கிடைக்கும் முருங்கைக்கீரையை பயன்படுத்துங்கள், பயன்பெறுங்கள். எங்களது வீடியோக்களை பார்ப்பதோடு மட்டும் மறந்துவிடாமல் தவறாமல் பயன்படுத்தி பயன்பெற்றால் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.